வணக்கம் Sai, உன் புன்னகை அழகாக உள்ளதே. ஏதேனும் மகிழ்ச்சியான செய்தி இருக்கிறதா என்ன?
வணக்கம் Pradyun, சரியாக கூறிவிட்டாய். உண்மைதான், என் தாயார் என் பிறந்த நாளுக்கு பரிசாக ஒரு பாரதியாரின் கவிதை புத்தகத்தை வாங்கி கொடுத்தார். ஆனால் நான் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
பாரதியாரையும் அவரது கவிதைகளையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். அவர் தன் கவிதைகளில் சொல்லிய வண்ணமே தன் வாழ்வியலையும் அமைத்து செயல் வீரராக திகழ்ந்தார். மேலும் அவர் ஒரு சுயநலம் இல்லாத குணத்துடன் தமிழ் சமுதாயத்திற்காகவும் நம் உலகிற்காகவும் தன்னையே முழுமையாக அர்ப்பணித்தார்.
சரியாக கூறிவிட்டாய் Pradyun. உனக்கு பாரதியாரின் கவிதைகள் ஏதேனும் தெரியுமா?
ஓ, தெரியுமே. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா.
ஓ, பாட்டாகவே பாடிவிட்டாயா? ரொம்ப அருமை. பாரதியார் குழந்தைகளை மிகவும் நேசித்தார். குழந்தைகள் மூட நம்பிக்கையின்றி தைரியமாகவும் உடல் ஆரோக்கியத்துடனும் உலகிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் உருவாக வேண்டும் என்று விரும்பினார். அதற்காகவே பல பாடல்களையும் பாடியுள்ளார். உதாரணத்திற்கு நீ பாடிய ஓடி விளையாடு பாப்பா, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே மற்றும் அக்னி குஞ்சொன்று கண்டேன், இது போல கூறிக்கொண்டே போகலாம்.
உண்மைதான், உனக்கு பாரதியாரை பற்றி நிறைய தெரிந்துள்ளதே. அவரை பற்றி எனக்கு மேலும் கூற முடியுமா?
கண்டிப்பாக கூறுகிறேன் Pradyun, கேள். பாட்டுக்கொரு புலவராம் மாபெரும் கவிஞர் சுப்பிரமணிய பாரதியாரிடம் சமய நல்லிணக்கம், இறையுரிமை, சாதி மறுப்பு, விடுதலை வேட்கை, நாட்டுப்பற்று, வீர உணர்வு, கல்வி பற்று, தொழில் நாட்டம், பெண்ணுயர்மை, அறிவியல் உணர்வு, பொதுமை வேட்கை மற்றும் வினைத்திறம் முதலிய பண்புகள் நிறைந்த அறிவு பெட்டகமே சுப்பிரமணிய பாரதியார்.
இவற்றில் உனக்கு பாரதியாரின் எந்த குணம் மிகவும் பிடிக்கும் Sai?
அனைத்துமே சிறந்த குணங்கள் தான் Pradyun. ஆனால் எனக்கு பிடித்ததென்றால் உன்னை கூறுகிறேன். குழந்தைகள் மீது அவர் கொண்டிருந்த அன்பும் குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு அவர் காட்டிய அக்கறையும் என்னை மிகவும் கவர்ந்த ஒரு குணம்.
எனக்கும் அவரது அந்த குணம்தான் மிகவும் பிடிக்கும். ஏன் என்று சொல்கிறேன் கேள். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பது பாரதியாரின் லட்சியம். கற்றார்க்கு எவ்விடத்தும் சிறப்புண்டு. பாரதியாரின் சொந்த வரிகளை நான் கூறுகிறேன் கேள். உங்கள் கிராமத்தில் ஒரு பாடசாலையை ஏற்படுத்துங்கள்.
அல்லது பெரிய கிராமமாக இருந்தால் இரண்டு அல்லது மூன்று வீதிகளுக்கு ஒரு பள்ளிக்கூடம் என்ற அளவில் எத்தனை பள்ளிக்கூடங்கள் ஸ்தாபனம் செய்ய முடியுமோ அத்தனையும் ஸ்தாபனம் செய்யுங்கள். இங்ஙனம் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப்படும் தேசிய பாடசாலைகளில் உபாத்தியராக வருவோர் திருக்குறள், நாலடியார் முதலிய முதலிய புத்தகங்களில் உள்ளவாறு பழக்கங்கள் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பது பாரதியாரின் எண்ணம்.
பாரதியார் வாழ்ந்த காலத்தில் அவர் எழுதிய கருத்துக்கள் இன்றும் ஏற்புடையனவாய் உள்ளன என்பதே வியப்பிற்குரியது. தேச மொழியில் ஞானமும் தமிழ் நூல்களில் தேர்ச்சியும் நல்ல ஆரோக்கியமும் உடையவர்களே ஆசிரியர்களாக அமைதல் வேண்டும் என்ற பாரதியாரின் முற்போக்கான பார்வை வியக்கத்தக்கது.
எதை விதைக்கிறோமோ அதையே நாம் அறுவடை செய்வோம். விதைக்கும் நிலம் நல்நிலமாக பண்பட்டிருந்தால் மட்டுமே விதைக்கும் விதை நற்பலனை கொடுக்கும். அதுபோல மா நல்நிலமாக மாணவர்களின் மனதை பண்படுத்தி நல்விதையான மா பாரதியாரின் சீர்திருத்த கருத்துக்களை தூவுவதன் மூலம் எதிர்கால சமுதாயம் நற்சமுதாயமாக பூத்துக் குலுங்கும்.
நாம் நமக்கு தைரியம் ஊட்டும் பாரதியாரின் ஒரு கவிதையை பாடி நம் உரையை முடிக்கலாமா Pradyun?
கண்டிப்பாக Sai, சேர்ந்து பாடுவோமா?
சரி. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் ஓரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்டு வாக்கி பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.